About சினிமாவில் இந்த படியெல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா cook with Comali season ஃபைவோட இந்த வாரத்துக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் ஒன்ஸ் அகைன் வந்து செமையான ஒரு சர்ப்ரைஸ் எல்லாம் வந்து நிறைய புது என்ட்ரிஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து கிராமத்து விருந்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ட்ரெடிஷ்னல் அட்டையரில் வந்து வராங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியங்களை வச்சு இனிப்பு செய்ய போகிறது தான் வந்து டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் வந்து அந்த இந்த ப்ராசஸ் வந்து நடக்குது கோமாளிகள் செலக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம vtv Ganesh ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரமும் வந்து புகழ் கூட வந்து வந்தனால யாராவது லேடிஸ் வர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி வந்து பயங்கர ஆர்வமாக இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த ஒரு பொட்டி மாதிரி வந்து சம்திங் எடுத்துகிட்டு வராங்க. அந்த பொட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள் இருக்கும் போல். ஸோ அதை எடுக்கும் போது வந்து தாலி வருது. தாலியை பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா vtv Ganesh வந்து ஓடி போய் அந்த பெல் அடிக்கிறாரு. ஸோ யாராவது லேடிஸ் தான் வராங்க அப்படின்னு போகல. அதுக்கப்புறமா பார்த்தா நம்ம thidiyan அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம vtv Ganeshக்கு வந்து பேரா கோமாளியாக வந்து வராரு. அவர் வந்து பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து டென்ஷன் ஆகிட்டார். அவர் வேறு வந்து திடீர்னு இருந்துட்டு vtv Ganesh ஐ வந்து டேடி அப்படின்னு சொல்ல, டேடின்னு கீடின்லாம் சொன்னேன்னா பல்ல உடச்சிரும் அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டைலில் வந்து செம்ம ஃபன் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அடுத்த புது என்ட்ரி வந்து farina, பாரதி கண்ணம்மா சீரியலில் வந்தவங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம் இவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து வந்த உடனே வந்து vtv Ganesh கிட்ட வந்து போயிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா இன்னொருத்தர் புதுசாக வந்து வராரு, யாருன்னா tsk அவர்கள். ஸோ அவர் வந்து நம்ம நிறைய விஜய் டிவி ப்ரோக்ராம்ஸில் பார்த்துருக்கோம். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜெய் கெட்டப்பில் வந்து வர்றாரு. பட் வந்து அவங்க வந்து இவங்களுக்கு பேராக வராங்க போல், ஷாலின் ஜோயாக்கு. இவங்க யார் Vijay Sethupathyயா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவங்க ஸ்லாங்கில் வந்து கேட்குறது அது வந்து செம ஃபன்னாக வந்து இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து வர்றதை பார்க்க முடியுது. I think அவங்க கெஸ்ட்டாக வராங்க. நம்ம பாலாஜி அவர்கள், அதுக்கப்புறமா கிரிக்கெட் பிளேயர் பாலாஜி, அதுக்கப்புறம் நம்ம பத்ரிநாத், இவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ளே வர்றதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த வாரம் செம ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா cook with Comali அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அஸ். பை.